பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்து விட்டார் என்றால் இந்த பூமியை வாழ வைக்கக்கூடிய பொறுப்பை உங்க கையில கொடுத்துட்டாரு. நீ இதையும் தெரிந்து கொள்ளலாம், பூமியை வெறுமையாக்குகிறதை தெரிந்து கொண்டாலும் தெரிந்து கொள்ளலாம். தேவன் உங்கள் கரத்தை பிடித்து இழுக்க மாட்டார். அதான் இன்னைக்கு செய்தி. இயேசுவாகிய ஞானத்திலே நீங்கள் செயல்படும்படியாக 1 கொரிந்தியர் 1:24 இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கி விட்டதுனால நீங்கள் ஜீவ விருட்ச வசனத்தை தெரிந்து கொள்ள முடியுமா? முடியாது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதினாலே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகனாகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இன்றைக்கு 303வது செய்தி, அவருடைய அனந்த ஞானம். அதிலே இனிய இறையரசு 20 மூன்றாவது சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். கவனமாக கவனியுங்கள். சாதாரண வாழ்க்கையிலிருந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் வாழ்க்கைக்கு வந்து விடுவீர்கள். ஆமென். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் வாசிக்கிறேன். 115வது சங்கீதம் 16வது வசனம். வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். To subdue the devil. Jesus Christ came in flesh. எப்படி பிசாசின் கிரியைகளை பூமியிலே அழிப்பதற்காக தேவகுமாரன் வெளிப்பட்டாரோ, இந்த 21வது நூற்றாண்டிலே பிசாசின் கிரியைகளை அழித்து வையகத்தை வாழ வைக்கும்படியாக பூமியை உங்க கையில கொடுத்துட்டார்ப்பா. That's the meaning of this word. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்து விட்டார் என்றால் இந்த பூமியை வாழ வைக்கக்கூடிய பொறுப்பை உங்க கையில கொடுத்துட்டாரு. நீ இதையும் தெரிந்து கொள்ளலாம், பூமியை வெறுமையாக்குகிறதை தெரிந்து கொண்டாலும் தெரிந்து கொள்ளலாம். தேவன் உங்கள் கரத்தை பிடித்து இழுக்க மாட்டார். அதான் இன்னைக்கு செய்தி. ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு, எதையும் தெரிந்து கொள்ளலாம். பரிதாபமான நிலை என்ன தெரியுமா? எப்பொழுதும் தேவ ஜனங்கள் தோல்வியையே தெரிந்து கொள்கிறது. இதை யாரு குத்து விளக்கு வைத்து ஏற்றி வைத்தார்கள், துவக்கி வைத்தார்கள்? நம்முடைய முதல் பெற்றோர். தெளிவா சொல்லுகிறாரு, எப்பா இது மரண மரம், இது ஜீவ மரம், இந்த ஜீவ மரத்தின் கனியை புசி என்று சொன்னால் ஏராளமான நல்ல கனிகளை கொடுக்கிற மரங்கள் இருந்தாலும் மரண மரத்தின் கனியை புசித்தது போல இன்றைய மதமும் மரண வசனத்தை தியானித்து ஜனங்களை சாகடிக்கிறார்கள். கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். கர்த்தர் நல்லவர். பாருங்க பாருங்க, தெரிந்தெடுக்கிற உரிமையை உங்க கையில கொடுத்துட்டாரு. ஏனென்றால் நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு இயேசுவையே ஞானமாக்கி விட்டார். உங்க ஞானத்துல நீங்க செயல்பட வேண்டியது, இயேசுவாகிய ஞானத்திலே நீங்கள் செயல்படும்படியாக 1 கொரிந்தியர் 1:24 இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கி விட்டதுனால நீங்கள் ஜீவ விருட்ச வசனத்தை தெரிந்து கொள்ள முடியுமா முடியாதா? ரைட்? சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்க போறேன். நீங்கள் அருமையானவர்களை இந்த நாளில் என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் ஜீவ மரத்தின் கனியை புசிப்பீர்கள், ஜீவ வசனத்தின் அறுவடையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இயேசுவின் நாமத்தினால நான் டிக்ளேர் பண்றேன். பாருங்கள், ஏதேன் தோட்டத்தில் நடந்தது என்ன சொல்ல வாசிப்போமா? அங்கே ஆதியாகமம் 3வது அதிகாரம் 5வது வசனம். நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. பிசாசு சொல்றான் முதல் பெற்றோர்கிட்ட என்ன சொல்றான்? இவங்களுக்கு எதை மறந்துட்டாங்க? தேவனுடைய வார்த்தையை மறந்துட்டாங்க. நீங்க இப்பொழுது தேவனை போலதான் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அவருடைய சாயல், அவருடைய ரூபம். அப்ப தேவனை போலத்தானே இருக்கிறாங்க. கவனிக்கிறீங்களா? ஆனா பிசாசு எந்த மாதிரி ட்விஸ்ட் பண்றான்? நீங்க இந்த மரண மரத்தின் கனியை புசிச்சிட்டா தேவனை போல மாறி விடுவீர்கள் என்று சொல்லுகிறான். கவனிக்கிறீங்களா? அப்ப என்ன சொல்லிட்டான்? இப்போ நீங்க தேவனை போல இல்லை அப்படின்னு சொன்னா இந்த முட்டாள்தனமான பொய்யை நம்பின முதல் பெற்றோர் ஏமாந்து போனார். ஐயா, இவர்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன? தேவனை போல மாறுவீர்கள். நம்முடைய ஸ்டேட்டஸ் என்ன? தேவனாகவே இருக்கிறீர்கள். கவனிக்கிறீங்களா அருமையானவர்களே? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவருடைய வசனத்தை பெற்றுக்கொண்டதினாலே நாம் தேவர்களாக இருக்கிறோம். நல்லா கவனிக்கணும். தேவர்களாக மாறுங்கள் என்று சொல்லவில்லை. இதே போலதான் இன்றைக்கு மதம் பிசாசுக்கு இடம் கொடுத்துருக்கு. நான் கரெக்டா இல்லையாங்க? நம்முடைய ஸ்டேட்டஸ் என்ன? நம்முடைய தகுதி என்ன? இயேசுவையே நமக்கு தகுதியாக்கி விட்டார். எனவே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே உங்களாலே என்ன செய்ய முடியும் என்று தேவகுமாரன் சொன்னார். நீங்கள் நான் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்ய முடியும் என்று சொன்னார். நீங்கள் மற்றவருடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்று சொன்னார். உங்களாலே கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று சொன்னார். இந்த வசனங்களில் ஒன்றையாவது பிரசங்கம் பண்ண கேட்டிருக்கீங்களா? எனக்கு தெரியலங்க. 65 வயது வரைக்கும் நான் கேட்கவே இல்லை.
நான் பெரிய பக்தியா வாழ்ந்தேன், பிறந்ததுலேருந்து கிறிஸ்தவ வாழ்க்கை தான். எத்தனை ஆயிரம் பிரசங்கம் கேட்டிருப்பேன். இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிள்ளைகளை குறித்து சொன்ன எதையுமே யாருமே மேடையில் டிஸ்கஸ் பண்ணவே இல்லைங்க. நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், அந்த இயேசுவுடைய வார்த்தையை தூக்கி குப்பை தொட்டியில போட்டாச்சு. நீங்கள் தேவர்களாய் இருக்கிறதுனால யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த வார்த்தையை யோவான் 20:23 தூக்கி குப்பையில போட்டாச்சு. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. இதெல்லாம் சொன்னது யாருங்க? பவுல் இல்ல, ஏசாயா தீர்க்கதரிசி இல்ல, இயேசுவே திருவாய் மலர்ந்து சொல்லியிருக்கிறார். அப்போ நமக்கும் இந்த தேவனுடைய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத இந்த 21வது நூற்றாண்டின் சபைக்கும் முதல் பெற்றோருக்கும் என்னங்க வித்தியாசம்? எப்பொழுதுமே தவறானதை தான் செலக்ட் பண்றது. வனாந்திரத்துல இருந்த லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு இதான் பரிதாபமான நிலைமை. அவர் சொல்லாரு, கொடுத்துட்டேங்கிறாரு. எப்பா பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேங்கிறாரு. காலேபு யோசுவாவை தவிர ஒருத்தன் காதலே போகலைங்க. இன்னைக்கு மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. உங்களை பற்றி உன்னுடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து சொன்னதை ஏற்றுக்கொள்ள என்னங்க தடுமாற்ற வேண்டியிருக்கு? ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்மை சிருஷ்டித்த தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஸ்டாம்ப் பண்றாருங்க, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். இன்னைக்கு செய்தி என்னன்னா, நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தேவன் உங்களை தடை செய்கிறது இல்லை. ஏனென்றால் ஃப்ரீ வில்லு கொடுத்துட்டாரு. இனிய இறையரசு எப்படி செயல்படுகிறது என்றால், நீ எந்த வசனத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். யோசுவா பாருங்க, அவன் எதை எடுத்துட்டான்? எப்பா பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன். ரைட்? நீங்கள் கட்டாத பெரிய பட்டணங்களை உங்களுக்கு கொடுத்துட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கப்பா, என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களால் நிறைந்த வீடுகளை கட்டி ரெடியா வச்சிருக்கேன். ரைட்? நீங்கள் தோண்டாத துறவுகளை வைத்திருக்கிறேன், நீங்கள் நாடாத தோட்ட துறவுகளை தோப்புகள் எல்லாம் வச்சிருக்கேங்கிறாரு. ஒருத்தன் காதுலையும் போகல. இன்னைக்கு அப்படித்தானங்க இருக்கு. இயேசு சொன்ன எதையாவது நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? இயேசு என்ன சொன்னாரு? இப்ப சொன்ன பாருங்க, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராதுங்கிறாரு. நீங்க நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்கிறாரு. யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். கொஞ்சம் கூட இடம் கொடுக்கிறது இல்லை. நீங்கள் ஆதாம் ஏவாளை குறை சொல்ல என்னங்க உங்களுக்கு உரிமை இருக்கு?
தாய்மார்கள் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது வேதனையில யாரை திட்டுவாங்க தெரியுமா? ஏவாளை திட்டுவாங்க. ஏன்? அவன் மரண மரத்தின் கனியை புசித்ததுதான் அந்த சாபம். வேதனையோடு பிள்ளை பெறுவாய் என்கிற சாபத்தை அவள் பெற்றாள். அதனால தானே நானும் பிள்ளை பெறும்போது கஷ்டப்படுறேன். ஏம்மா நீ அதோட மோசமாக இருக்கிறியே. இயேசு கிறிஸ்து உன்னை பற்றி சொன்ன 10 வசனங்களையும் நீ எடுக்கவில்லையே, அது எளிதானதாயிற்றே. எங்க செய்தியை 100 செய்தி கேளுங்கங்க. இயேசு கிறிஸ்து உன்னை பற்றி சொன்ன 10 வசனங்களும் உனக்கு வேலை செய்யும். ஹல்லேலூயா. Oh, thank you master for your goodness, what a loving daddy. பாருங்க, இந்த பூமியில நீங்க மரணத்தையும் தெரிந்து கொள்ளலாம், ஜீவனையும் தெரிந்து கொள்ளலாம். வேற என்ன, வேற என்ன நீங்க வாசிக்கட்டுமா? அதை உபாகமம் 30:19 தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். கொஸ்டினும் கொடுத்து ஆன்சரும் கொடுத்துட்டாருங்க. அப்படித்தானே நடந்தது ஏதேன் தோட்டத்துல. சொல்றாரு, எப்பா இதை சாப்பிட்டா நீ செத்து போவா, இதை சாப்பிட்டா உனக்கு எந்த வியாதியும் வராது, மரணம் வராது. இன்டென்ஷனலா போய் பறிச்ச மாதிரிலாம் பறிச்சுட்டாங்க. இன்டென்ஷனலா நீங்க செலக்ட் பண்றீங்க மரண வசனத்தை. அவர் சோதிப்பார், 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிப்பார். ஆண்டவர் தடை செய்யாம சரி வச்சுக்க, சோதிக்கணுமா? சோதனை சோதனை எவ்வளவுப்பா சோதிப்பார். புதிய ஏற்பாட்டில் சொன்னாரு, அவர் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல என்று ஜீவ வசனத்தை கொடுத்தார. அதையே நீ பிடிக்க கூடாது. ஏன் நீ தவறான வார்த்தையை தெரிந்து கொள்ளுகிறாய்? That is my question. அவன் சொன்னான் பாருங்க, யோசுவா, I love Joshua. அழகா சொல்லிட்டேன், எப்ப அரை நூற்றாண்டு இந்த தேவனோடு நான் சஞ்சரித்திருக்கிறேன், ஜேர்னி பண்ணியிருக்கிறேன், பயணித்திருக்கிறேன். அவர் சொன்ன நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தை கூட தவறு இல்லப்பா. ஏன் நல்வார்த்தையை பிடிச்சிட்டான்? அவர்கள் எனக்கு இரையாவார்கள், நல்வார்த்தையை பிடிச்சிட்டான். ஹல்லேலூயா. ஆகனால்தான் முழங்குனாங்க, ஆகனால்தான் சக்சஸ் பண்ணா. என்ன பண்ணா? அவன் பெரிய பக்திமானா இருந்திருப்பானா? யோசித்து பாருங்க, சான்ஸே கிடையாதுங்க. ஏன்னா முழு வேதாகமும் இல்லையே, 5 புஸ்தகங்கள் தானே இருந்தது. அது புஸ்தக சுருளில் அல்லவா இருந்தது. ஐயா, நீங்களும் நானும் பாக்கியவான்கள். இந்த 21வது நூற்றாண்டிலே தேவனுடைய வார்த்தை நம்ம கையில இருக்குதுங்க.
இங்க வரலையே. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் அநேகருடைய கண்களில் இருக்கிற செதில்கள் எல்லாம் கீழே விழுவுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் இனிமே தவறானதை தெரிந்து கொள்ள மாட்டீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எதை தெரிந்து கொள்ளுகிறீர்கள்? அதான் கொஸ்டின். ஜீவ வசனத்தை தெரிந்து கொள்ளுகிறீர்களா? மரண வசனத்தை தெரிந்து கொள்ளுகிறீர்களா? சாபத்தை தெரிந்து கொள்ளுகிறீர்களா? ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ளுகிறீர்களா? வாஸ்ட் மெஜாரிட்டி கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கல. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தங்களை பற்றி சொன்ன அந்த நல்வார்த்தைகளை எல்லாம் தூக்கி குப்பையில போட்டாங்க. Thank God. Thank God for Paul. Thank God for Andrew Wommack. வந்தாங்க பாருங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? லிவிங் இன் காட்ஸ் பெஸ்ட். தேவனுடைய மிக சிறந்ததில் வாழுகிறதை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அருமையானவர்களே, தமிழிலே தேவனின் மிக சிறந்ததில் வாழுவது இது எப்பொழுது சாத்தியமாகிறது தெரியுமா? நீங்கள் ஏற்கனவே அதை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். எதை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள்? ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். வேற எதை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமையை நீங்கள் பெற்று இருக்கிறீர்கள். You have already got it. இந்த சத்தியத்தை எல்லாம் நீங்கள் அறியவில்லை என்றால் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல வழியிலே மாண்டு போவீர்கள். அருமையானவர்களே, அவர்கள் என்ன செய்தார்கள்? இஸ்ரவேலரின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். எப்படி மட்டுப்படுத்தினார்கள்? அவருடைய வார்த்தையை அப்படியே இக்னோர் பண்ணிட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு? எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், நான் ஆயத்தமாக வச்சிருக்கிறேன், கொடுத்துட்டேன் கொடுத்தேன், உள்ள போகவே இல்லை. நான் இப்போ சில வசனங்கள் சொன்னல, உங்களுக்கு உள்ள போகுதா? சீரியஸாக நான் கேட்குறேங்க. அவர் என்ன சொன்னாரு? நீங்கள் பூமிக்கு உப்பா இருங்கள் என்று சொல்லல. மறுபடி பிறந்த ஒவ்வொருவரும் மறுபடி பிறந்த நாளிலே பூமியை ஆசீர்வதிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக, உப்பாக, ஒளியாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். நீங்க இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? தேவனை மட்டுப்படுத்துகிறீர்கள். They limited the Holy One of Israel. இஸ்ரவேலின் தேவனை அவர்கள் மட்டுப்படுத்தினார்கள். ஏன் தெரியுமா? வார்த்தை ஒண்ணு உள்ள போகல. ஆனா அதே சூழ்நிலையிலே யோசுவாவும் காலேபும் இந்த வார்த்தை எனக்கு தான், இது எனக்கு தான் என்று எடுத்துக்கொண்டார்களே. அப்படியானால் இந்த நாட்களிலே என்னுடைய செய்தியை கேட்கிற உங்களாலே தேவன் உங்களை பற்றி சொன்ன வார்த்தைகளை தங்களுக்கென்று உங்களுக்கென்று எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிறேன்.
Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, நடுத்தெருவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கொதித்து எழும்புங்க, துதித்து எழும்புங்க, உற்சாகமாக எழும்புங்கள். யாரோடு? அந்த காலேபு யோசுவாவோடு. யாரோடு சேர்ந்து கொள்ளுங்கள்? இவன் சொன்ன பாருங்க, உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று முழக்கமிட்டானே, அந்த ஆட்டு இடையனோடு சேர்ந்து கொள்ளுங்கள். பாவிகளிலே பிரதான பாவியோடு சேர்ந்து கொள்ளுங்கள். அவன் முழங்குகிறான், நாங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒருத்தர் இருக்கிறார்ப்பா, அவராலே நான் என்ன செய்வேன், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு திராணி உண்டு என்று சொன்னானே. இந்த வசனங்களை எல்லாம் நீங்க உங்களுக்கென்று ஏன் எடுத்துக்கொள்ள முடியாது? ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை உங்களுக்கென்று ஏன் உங்களால எடுத்துக்கொள்ள முடியவில்லை? நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் உங்கள் தேவை சந்திக்கப்படும் என்று சொன்னாரே. அப்படி என்றால் என்ன பொருள்? எப்பா, எந்த சோர்ஸும் வேண்டியதில்லை, எந்த அறிகுறியும் வேண்டியதில்லை, உன்னுடைய தேவையை நான் சந்திப்பேன் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை ஏன் நீங்க எடுத்துக்கொள்ளல? அவர் சொன்ன நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்று ஏனையா அது எழுதி வைத்திருக்கிறது? அவன் எந்த வார்த்தையை தனக்கென்று எடுத்துக்கொண்டான் என்று சொல்லி நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். The book of Joshua chapter 1 verses from 3 I shall read for you. யோசுவா 1:3 கொடுத்துட்டேங்கிறாருங்க. நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். It is in past tense. நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள். It is in past tense. யோசுவாவாலே அவ்வளவு டிஃபிகல்ட் சிச்சுவேஷன்ல இந்த வார்த்தையை தனக்கென்று எடுத்துக்கொண்டானே. அங்கே எரிகோ பட்டணத்துல அங்கேயும் இப்படிதான் சொல்றார். என்ன சொல்றார் பாருங்கள். அங்கே யோசுவா 6:2 கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். It's in past tense. நீங்கள் தேவர்களா இருக்கிறீர்கள். It is in past tense. You are already gods. இன்னும் 8:1 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்களா. அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆவியின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன்.
ஐயா தேன் குடிக்க உங்களை அழைக்கிறேன் அருமையானவர்களே. ஆயு பட்டணத்தை உனக்கு கொடுத்துட்டேன், எரிகோ பட்டணத்தை உனக்கு கொடுத்துட்டேன், கானான் தேசத்தை உனக்கு கொடுத்துட்டேன். எப்ப சொல்றாரு? ஒவ்வொரு இடத்திலும் யுத்தம் துவங்குவதற்கு முன்பதாகவே தேவன் கொடுத்து விட்டேன், கொடுத்து விட்டேன், கொடுத்து விட்டேன் என்று சொல்றாரு. அதைத்தான் சொல்றா. அரை நூற்றாண்டு அனுபவத்துல எப்ப அவர் சொன்ன நல்வார்த்தையிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. எதை தெரிந்து கொண்டான்? ஜீவனை தெரிந்து கொண்டான். ஹல்லேலூயா. வெற்றியை தெரிந்து கொண்டான், மகிழ்ச்சியை தெரிந்து கொண்டான், குதூகலத்தை தெரிந்து கொண்டான். அவர்களை எதிர்த்து போராட துவங்குவதற்கு முன்பதாகவே தேவனுடைய வார்த்தை யோசுவாவுக்கு வருது பாருங்க. யோசுவா 10வது அதிகாரம் 8வது வசனத்திலே, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாதே, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவனும் உனக்கு முன்பதாக நிற்பதில்லை. எந்த வியாதியும் உனக்கு முன்பதாக நிற்காது மகனே, நீதான் ஜெயிப்பா. எந்த கடன் பிரச்சனையும் உனக்கு முன்பதாக நிற்பதில்லை, நீ ஜெயித்து விட்டாய். ஹல்லேலூயா. எந்த குழப்பமும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை, நீ ஜெயித்து விட்டாய். கொடுத்துட்டேன், கொடுத்துட்டேன், கொடுத்துட்டேங்கிறாருப்பா. 99.999% காதிலே விழல. இல்ல இல்ல, தரல தரல. நீனும் அவர்களோடு தான் இருக்கிறாயா? நியாயமான கேள்வியா இல்லையங்க? நீ இயேசு கிறிஸ்துவை போல எழுந்து செயல்படவில்லை என்றால் அந்த தோல்வியை தழுவி கொண்டு வனாந்தரத்திலே மாண்டு போன அந்த 99.99% கூட தானே இருக்கிறா. நீ அதைத்தானே சூஸ் பண்ற, மரணத்தை தானே சூஸ் பண்ற, சாபத்தை தானே சூஸ் பண்ற. நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த இரண்டு காரியங்களை மனதில் வைங்க. ஒன்று, தேவனை போல பழுதற்றவர்களாக இருக்கிறீர்கள், வெரி இம்பார்ட்டன்ட். இரண்டாவது, தேவனை போல சூப்பர் நேச்சுரல் பவரை கொண்டு நீங்கள் செயல்பட முடியும். எந்த இடத்துலங்க நேச்சுரல் வேல தேவன் சொல்யூஷன் கொடுத்தார்? நீங்க கண்டுபிடிங்க. எந்த இடத்துல எலியாவும் எலிசாவும் இயற்கையான வழியிலே தீர்வு கொடுத்தார்கள்? ஒரு இடத்துலையும் கிடையாதுங்க. His ways are always supernatural. இயற்கைக்கு அப்பாற்ப. அதனாலதான் இயேசு சொல்றார், நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். ஆகையினால் தான் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் தேவர்கள் என்று சொல்லுகிறார். எந்த ஸ்டேட்டஸையும் நீ தெரிந்து கொள்ளலாம். நான் பாவியா, சரி வச்சுக்கன்னு விட்டுறாரு. நீ பாவத்தை விட்டு வெளியே வர முடியாது உன்னால.
நாங்கள் தேவர்களா இருக்கிற உன்னால துணிகரமான பாவம் செய்ய முடியாத ஒரு பலன் உன்னை வந்து அடையும் மகனே மகளே. தேவனுடைய ஆவியானவர் ஏக்கத்தோடு உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். எப்படி வாழ வேண்டிய நீ இப்படி ஒரு பரிதாபமான வாழ்க்கை வாழுகிறாயே, இதனாலே அவருடைய நாமம் நித்தமும் இடைவிடாமல் தூஷிக்கப்படுகிறதே. இந்த கேள்விக்கு நீங்க பதிலை கண்டுபிடிங்க. எப்படி வாழ வேண்டிய தேவ ஜனங்கள் வனாந்தரத்துல மாண்டு போனார்கள். அவர்களுக்கும் இப்பொழுது இருக்கிற கிறிஸ்தவத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றும் பெரிய வித்தியாசமே கிடையாது. அவ்வளோ பேரும் வியாதி, குடும்ப குழப்பம், பயம், திகிலு, கடங்காரங்க ஓட ஓட விரட்டுறாங்க. இதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு நன்மையும் குறைவுபடாத வாழ்க்கை ஒன்று இருக்கிறது அருமையானவர்களே. கிருபை பாருங்க, 65வது வயதில் தான் நான் கண்டுபிடித்தேன். ஆகையினால் தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். ஆகையினால் தான் இந்த சத்தியத்தை உலகெங்கும் கொண்டு செல்லத்தக்கதாக டெலிவிஷன்ல நம்முடைய செய்திகள் வருகின்றன. நீ கஷ்டப்படக்கூடாது என்கிற ஒரே ஒரு காரணத்திற்கு தானே அவர் சிலுவையிலே அவ்வளவு கஷ்டப்பட்டார். நான் கஷ்டப்பட்டப்பா, எனவே உனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. எப்படி ஆண்டவரை ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க? நீ விசுவாசித்தால் போதுமே. எதை விசுவாசித்தா போதும்? எப்பா இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு காரணத்துக்காக தான் கஷ்டப்பட்டாரு. நான் எந்த கஷ்டமும் படக்கூடாது என்பதற்காக தான் கஷ்டப்பட்டார் என்று சொன்னா எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்க? ஏனையா துக்கம் நிறைந்தவரானா? உன்னை சந்தோஷத்தினால் நிரப்பத்தானே? ஏனையா தரித்திரரானார்? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் உன்னை அலங்கரிக்கத்தானே மகனே மகளே. ஏனையா தழும்புகள் பெற்றார்? ஒரே ஒரு காரணம், நீ எந்த வியாதியும் படக்கூடாது, எந்த விபத்து உன்னை அணுகக்கூடாது என்கிற ஒரே ஒரு காரணத்துக்கு தானப்பா தழும்புகள் பெற்றார். ஏன் நடுத்தருவில் நிற்கிறீங்க? சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள், ஜீவ வசனத்தை தெரிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. கர்த்தர் உங்களை நம்பி இருக்கிறாருங்க. பரலோகம் உங்களை நம்பி இருக்குதா இல்லையா? எப்படி முதல் நூற்றாண்டிலே சீஷர்களை தேவன் நம்பி இருந்தாரோ, கிமு முதல் நூற்றாண்டிலே எப்படி தேவன் அவருடைய குமாரனாகிய இயேசுவை நம்பி இருந்தாரோ, அதே போல 21வது நூற்றாண்டில உன்னை நம்பி இருக்கிறார். அதனாலதான் சொன்னார், நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். ஸோ நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால என்ன செய்ய முடியும்? மற்றவருடைய பாவங்களை மன்னிக்க முடியும். எப்படி ஐயா செய்யணும்? Is our complete model. எப்படி அந்த சப்பானியுடைய பாவத்தை மன்னித்தார்? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அவ்வளவுதானங்க. சொன்னா பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஏன்? நாம் தேவர்களாக இருக்கிறோம். ஐயா டிட்டோ 3.5 ஆண்டு காலங்கள் இயேசு கிறிஸ்து எப்படி செயல்பட்டாரோ, எப்படி செயல்பட்டார்? எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக இருந்து செயல்பட்டார். ஏன்? அவர் தேவகுமாரன் என்பதை ஏற்றுக்கொண்டார்.
உங்களால ஏன் தீர்வாக இருக்க முடியவில்லை? ஏன் பிரச்சனையாக இருக்கிறீர்கள்? இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி என்னென்னலாம் சொன்னாரோ அந்த நல்வார்த்தைகள் எல்லாம் எடுத்து ஓரமா வச்சாச்சு. இன்னைக்கு நீயும் வாழலை, உன் பிள்ளையும் வாழலை. ஏனென்றால் அவர் சொன்ன நல்ல வார்த்தைகளை எல்லாம் தூக்கி நீங்க ஓரமா வச்சுட்டீங்க. நீ என் வேதத்தை மறந்தாய், ஆகவே நான் உன் பிள்ளையை மறந்து விடுவேன். ஜாக்கிரதையாக இருங்கள் அருமையானவர்களே. ஐயா, ஜாக்கிரதையாக இருக்க என்னையா செய்யணும்? இந்த புஸ்தகங்களை வாங்கி வாசிங்க. ரைட்? வேற என்ன செய்யணும்? என்னுடைய செய்திகளை கேளுங்கள். உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமானால் பில் வின்ஸ்டனை கேளுங்க, பில் ஜான்சனை கேளுங்கள், ஆண்ட்ரூ உமக்கை கேளுங்க, காரிஸ் பைபிள் காலேஜில் படிங்க. ஆங்கிலத்தில் இருக்கிறது, தமிழ்ல இருக்கிறது, ஹிந்தியில இருக்கிறது, மலையாளத்துல இருக்கிறது. அருமையானவர்களே, தெலுங்குல கூட இருக்குங்க. வாழ்வதற்கு வழி இருக்குங்க. பாருங்க, கொரோனா வந்த உடனே கிட்டத்தட்ட எல்லாருமே வீட்டில் முடங்கி போயிட்டாங்க. நான் முடங்கி போகலைங்க. அப்போதான் ஜூம் மீட்டிங் நடத்த ஆரம்பிக்கிறோம். <laughs> ரைட்? நல்ல பங்கை தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு ஜூம் மீட்டிங் மூலமாக நூற்றுக்கணக்கான நபர்களுடைய கண்கள் தெளிவடைகின்றன, மனக்கண்கள் திறக்கப்படுகின்றன. நான் எல்லாரையும் போல ஒதுங்கி வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம், யூடியூப் சேனல் ஆரம்பிக்காம இருந்திருக்கலாம். இதை நான் தெரிந்து கொண்டேங்க, இன்டென்ஷனலா தெரிந்து கொண்டேன். ஜூம் மீட்டிங் ஆரம்பிக்க, யூடியூப்ல செய்தியை வழங்க, டெலிவிஷன்ல வழங்க, ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் பரலோகம் தருதுங்க. நான் கஷ்டப்படவே இல்லை, நான் கடன் வாங்கவே இல்லை. அருமையானவர்களே, யாருக்கும் பாக்கி பில்லு, எந்த பில்லும் பாக்கியும் கிடையாது. Choice is yours. தலைப்பு என்ன இன்னைக்கு? இனிய இறையரசு எப்படி வேலை செய்யுதுன்னா, உன்ட்ட அந்த ஃப்ரீடத்தை கொடுத்துட்டு நீங்கள் தேவர்களா இருக்கிறீர்கள் என்கிற வசனத்தையும் எடுத்துக்கொள்ளலாம், இல்லை நீங்க பாவி என்கிற பொய்யையும் எடுத்துக்கொள்ளுகலாம். இன்றைக்கு நலமான வசனங்களை தெரிந்து கொண்டு நல்ல வார்த்தைகள் வாழும்படியாக தேவனுடைய ஆவியானவர் தொடர்ந்து பேசி இருக்கிறார். இந்த செய்திகளை அடிக்கடி கேளுங்கள், நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள். ஆமென். கிருப கிருப. நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள். இந்த செய்தியை நீங்க கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல, நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும் நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள், உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.